அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு, புனிதங்கள் இரு தரப்பிற்கும் சமமானவை. புனித மாதத்திற்கு நிகர் புனித மாதம்தான். புனிதங்கள் பாழ்படுத்தப்பட்டால் அவைகளுக்கு பழிவாங்குதல் உண்டு. எனவே உங்கள் மீது யாரேனும் வரம்பு மீறினால் அவர்கள் உங்களிடம் வரம்பு மீறியதைப் போன்றே நீங்களும் அவர்களிடம் வரம்பு மீறுங்கள். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். இறையச்சமுடையோருடன் அல்லாஹு இருக்கிறான் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். அத்தியாயம் 2 வசனம் 191 இது குறித்து சொல்லிருக்காங்க. புனித மாதத்தில் வந்து போர் செய்கிறது தடை விதிச்சிருக்காங்க. ஆனால் சில பேர் வம்பா வந்து போர் புரிஞ்சாக்கா, நம்ம மேலே தாக்குதல் பண்ணால் நம்மளும் போர் புரியலாம் அப்படின்னு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கான். இதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. புனித மாதத்திற்கு நிகர் புனித மாதம். அந்த நேரத்தில் இவங்களால நல்ல விதமாக நோன்பு வைக்க முடிஞ்சால் அல்ஹம்துலில்லாஹ் வைங்க. அப்போ அந்த நோன்பு டயத்தில் போர் வர்றது ஒரு கட்டாயம் இருந்துச்சுன்னா நம்ம வம்புக்கு போக மாட்டோம். ஆனால் வந்த வம்பை விடாமல் சண்டை போடணும். அதுக்கு தான் இதோடைய விளக்கம். அப்படிங்கிறப்ப நம்ம அந்த அந்த மாதத்தில் சண்டைக்கே போகக்கூடாது. ஆனால் அவங்க இந்த மாதிரி சண்டை போடும்போது நம்ம உயிரை எடுக்க வரும்போது அவங்க யோசிக்கும் போது அப்போ நம்மளும் நம்ம உயிரை காப்பாற்றிக்க அல்லாவுக்காக நம்ம சண்டை போடணும். அதைத்தான் இந்த இதில் சொல்லியிருக்காங்க. இதான் புனித மிக்க மாதத்தில் யாரேனும் அவர்களுக்காக போருக்கு வந்தாலன்றி, சாரி, அவர்களாக போர் வந்தாலன்றி, அவர்களா நம்ம போவோமா அவங்களா வந்தாலன்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடமும் தாமாக சென்று போரிட்டதில்லை. அவங்களா இது வரைக்கும் போரிட்டதில்லை. புனித மாதம் வந்தால் அது முடியும் வரை போரை நிறுத்தி வைத்து விடுவார்கள். இந்த புனித மாதம்ங்கிறது அவ்வளோ பெரிய ரஜுக்கு. அந்த மாதம் வந்துச்சுன்னா போரை நிறுத்தி வைப்பாங்க. அப்பையும் சில பேர் போர் புரியணும் அப்படின்ற ஒரு மைண்டில் வரும்போது இவங்க அந்த மாதத்தில் போர் புரிவாங்க. அதுதான் இதனுடைய விளக்கம். அறிவிப்பவர் ஜாபிர் அலி அவர்கள். நூல் அகமதுல 14056. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.